Me like it, like it, like it. Me like it, like it, like it. To the to the to the.
Hi friends, welcome to Likey Pets. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம கோழியை அவயம் வச்சு குஞ்சு பொரிக்குது. குஞ்சு பொரிச்சதுலேருந்து ஒரு வாரத்துக்கு நம்ம கோழிகளுக்கு செய்ய வேண்டிய முழு மெயின்டெனன்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் நம்ம அதுங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்ணி, சாப்பாடு, அப்புறம் எப்படி பார்த்துக்கணும், அது எல்லாத்தையும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். கோழி குஞ்சுகள் பொரிச்ச உடனே ஒரு நாளுக்கு நம்ம தீனி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அதுங்க காட்டில் இருக்கிற பிராணிகள் அப்படின்றதுனால அதுங்க முட்டை மொத்தமாக பொரிக்கிறதுக்கு ஒரு 2 நாள் ஆகும். அதனால இயற்கையாகவே முதல் 2 நாளுக்கு அது இரைப்பைக்குள்ள மிச்சம் இருக்கிற அந்த மஞ்சக்கரு செரித்து அதுங்களால உயிர் வாழ்ந்துக்க முடியும். அதனால முதல் 2 நாளுக்கே அதுங்களால உணவு இல்லாமல் உயிர் வாழ முடியும். பட் நம்ம வளர்க்குறதுனால முதல் ஒரு நாளுக்கு நம்ம உணவு கொடுக்காம இருக்கலாம், உணவு தண்ணி ரெண்டுமே கொடுக்காம இருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அதுங்களுக்கு உணவும் தண்ணியும் கொடுக்கணும். ஒரு நாளுக்கு கொடுக்காம இருக்கணும்னு அவசியம் இல்லை. முதல் 12 மணி நேரத்துக்கு அதுக்கு ரெண்டுமே தேவைப்படாது. அதுக்கப்புறம் நம்ம உணவும் தண்ணியும் கூட நம்ம கொடுத்துடலாம். முட்டைகள் எல்லாம் பொரிச்சதுக்கப்புறம் பொரிக்காத முட்டையெல்லாம் செக் பண்ணிவிடுங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சிருக்கிற டப்பாவோ பாண்டோ அதை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு கோழி குஞ்சுகளையும் அந்த தாய் கோழியும் ஒரு உலர்ந்த இடத்துல வைங்க. அதாவது வெயில் அந்த இடத்துல படக்கூடாது, மழை தண்ணியும் படக்கூடாது, அதே மாதிரி ஈரமாகவும் இருக்கக்கூடாது அந்த இடம். அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் வச்சிருங்க. ஆக்சுவலி நான் இப்போ கழுவி விட்டுருக்கேன், அதனால தான் நான் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இப்போ ஜஸ்ட் ஒரு காலையில் எந்திரிச்சோடனே கொஞ்சம் தீனி போடுவேன், அதுக்காக தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் அதை உலர்வான இடத்துல மாற்றிடுவேன். அதனால் அப்படி பண்ணிடுங்க. இப்போ நம்ம கோழிகளுக்கு கொடுக்குற தண்ணியை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ பொரிச்ச ஒரு முதல் 3 நாளுக்கு நீங்கள் ஜீரக தண்ணியோ கருப்பட்டி தண்ணியோ வைங்க. ஏன்னா ஜீரகம் சரி கருப்பட்டியும் சரி செரிமான பிரச்சனை எதுவுமே வராமல் பார்த்துக்கும். ஏன்னா இளம் கோழி குஞ்சுகள் இறக்கிறதுக்கு முக்கியமான காரணமே செரிமான பிரச்சனை தான். ஸோ அதை தவிர்க்கும். அடுத்து 3 நாள் கழிச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லிவர் டானிக், அப்புறம் டெட்ராசைக்ளின் பவுடர், அப்படி இல்லைன்னா லெக்சின், டெட்ராசைக்ளின் அப்படி இல்லைனா தான் லெக்சின். ஆக மொத்தம் 2 மருந்து. ஆக்சுவலி நான் இது கெமிக்கல் மெடிசன் தான் ரெண்டுமே. ஸோ நான் இதை தான் சொல்கிறேன். ரெண்டுத்தையுமே 1 லிட்டருக்கு 1 ml அப்படிங்கிற வீதத்தில் நீங்கள் கலந்து அந்த அதுங்களுக்கு குடிக்கிறதுக்கு வச்சிடுங்க. இது எதுக்குன்னா அதுங்க இம்யூனிட்டி வந்து பூஸ்ட் பண்ணும். ஸோ அதுங்களுக்கு அந்த அளவுக்கு எதுவும் நோயும் வராது. தேவைப்பட்டால் விமரால் மல்டிவிட்டமின் டானிக், இதுவும் ஒரு வெட்டினரி மெடிசன் தான், அது யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கோழி குஞ்சுகள் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும் இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா. அடுத்து நம்ம கோழி குஞ்சுகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு 3 நாளுக்கு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். 3 நாளுக்கு நீங்கள் உடச்ச அரிசியோ இல்லை உடச்ச கம்போ கொடுங்க. ஏன்னா கம்பு கொடுத்தா க்ரோத் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ரவை கொடுக்கலாம். ஏன்னா ரவை வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். உடச்ச அரிசினா நீங்கள் தான் வாங்கி உடைக்கிற மாதிரி இருக்கும். 3 நாளுக்கு அப்புறம் நீங்கள் கோழி குஞ்சுகளுக்கு ரொம்ப சீக்கிரமாக செரிக்கிற மாதிரி என்ன வேணால் கொடுக்கலாம். அப்புறம் ஒரு வாரம் கழித்து நீங்கள் பெரிய கோழிகளுக்கு என்ன கொடுக்குறீங்களோ அதை வந்து கொஞ்சம் சின்னதாக உடச்சி நுணுக்கி போடுற மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இவ்வளோதான் நீங்கள் கோழிகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவு முறை. இது இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு தாய் கோழியோட சைஸுக்கு ஒரு 10 கோழி குஞ்சுகளை வந்து அதால் பார்த்துக்க முடியும் அப்படின்ற பட்சத்தில் அது வந்து அந்த 10 கோழி குஞ்சுகளோட உடம்புக்கு தேவையான சூட்டை கொடுத்து அது காப்பாற்றும். ஆனால் இப்போ நீங்கள் 10 கோழி வச்சுக்க வேண்டிய தாய்கிட்ட ஒரு 30 கோழி 20 கோழி குஞ்சு அந்த மாதிரி நீங்கள் வச்சிருக்கும் பொழுது அதால் கோழி குஞ்சுகளுக்கு தேவையான சூட்டை வந்து கண்டிப்பாக கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், ப்ரூடிங் செட்டப் போடுற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் குண்டு பல்பை வந்து கோழி குஞ்சுங்களை எங்கே வச்சு நீங்கள் ஒரு வாரம் அதுங்களை பார்த்துக்கிறீங்களோ அந்த இடத்துல தொங்க விடுற மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணும், அந்த பல்புலேருந்து வர்ற சூட்டை வந்து கோழி குஞ்சுகளுக்கு எதுக்கு தேவைப்படுதோ அது போய் பக்கத்தில் போய் உட்காந்து அது எடுத்துக்கும். இது வந்து எல்லா கோழிக்கும் தேவையில்லை. எந்த கோழிக்கு வந்து சைஸுக்கு பார்த்துக்கக்கூடிய கோழி குஞ்சை விட அதிகமாக இருக்கோ அதுங்களுக்கு மட்டும்தான் இது மாதிரி தேவைப்படும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கோழி குஞ்சுகள் பொரிச்ச உடனேவே நீங்கள் அதுங்களை வெளியே விட்டுட வேணாம். ஏன்னா வெளியில் இருக்கிற சூடு, அப்புறம் குளிர்ச்சி, மழை, வெயில் எதையுமே அந்த கோழி குஞ்சுகளால் அந்த அளவுக்கு தாங்க முடியாது. நீங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட எல்லா கோழி குஞ்சுகளையும் காப்பாற்றி நீங்கள் கொண்டு வரணும்னு நீங்கள் நினச்சா கோழி குஞ்சுங்களை வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 5லிருந்து 7 நாள் வரைக்குமாவது நீங்கள் ஒரு தனியான இடத்துல வச்சு அதுங்களுக்கு சாப்பாடு தண்ணி எல்லாம் கொடுத்து அதுங்களை பராமரிச்சுட்டு ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் வெளியே விட்டு அதுங்களால ஓரளவுக்கு அந்த வெதரை வந்து தாங்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், கோழி குஞ்சுகளுக்கு ஏதாவது நோய் வந்துட்டாலுமே அதை நீங்கள் ஆக்சுவலி கண்டுபிடிக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் கோழி குஞ்சுகளோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இப்போ கோழி குஞ்சுகள் நல்லா இருக்கா, நல்லா இல்லையா, உறங்குதா, அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அதை நீங்கள் காலையிலையோ சாயங்காலமோ அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது நீங்கள் அதை நல்லா நோட்டீஸ் பண்ணணும். நோட்டீஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் அதை கண்டுபிடிக்க முடியும். ஸோ நீங்கள் அது கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் உங்களால் கிட்டத்தட்ட எல்லா கோழி குஞ்சுகளையும் காப்பாற்ற முடியும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை இவ்வளோ கேர் பண்ணி பார்த்துக்கிட்டதுக்கப்புறமும் சில டைம் டெத் வரும். ஏன்னா டெத் is natural, அதை நினச்சி நம்ம கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. ஆனால் கண்டிப்பாக நம்ம 90%லேருந்து 99%க்கு மேலே கண்டிப்பாக காப்பாற்றிடலாம். சில டைம் 100% கூட காப்பாற்றிடலாம். காப்பாற்றிட்டா சந்தோஷம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம அதை நினச்சி கவலைப்படக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ்.
Thanks for watching. Like, comment and subscribe my channel. Bye friends.